Milky Mist paneer, Milky Mist paneer.
Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராசூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
புற்றுநோய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் இல்லாமல் பல்வேறு இடத்துல பரவுறது தான் முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்குது. ஏன்னா அதே அறிக்கையிலையும் கொடுத்துருந்தாங்க, லிவரும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த புற்றுநோயை வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வந்து நம்ம இளையராஜாவோட மகள் பவதாரணி சார் கேஸாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த பேஷண்ட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி பிரபல நடிகர் இர்ஃபான் கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் இயர் பேக்கு எல்லாருமே பார்த்திங்கன்னா கேன்சரோட விக்டிம்ஸாக வந்து இருக்காங்க. கேன்சர்ன்றது என்னன்னா அந்த அணுக்களே டிஃப்ரெண்ட்டான ஒரு அணுக்களாக உருவெடுக்குது, அதாவது அப்நார்மல் செல்ஸ், அது பேர் தான் நம்ம கேன்சர்னு சொல்கிறோம். எல்லா இடத்துலையும் குட்டி போட்டுக்கிட்டே போகுதுன்னா அந்தந்த உறுப்புகள் செயலிழக்குது. இப்போ எக்ஸாம்பிள் கிட்னிக்கு பரவுது, லிவருக்கு பரவுது.
ம்.
இப்போ இது ஒரு கேஸ் பாருங்கள், லிவருக்கு பரவிருக்கு. அப்போ லிவருக்கு செயலிழக்குது அப்படின்னும் போது அதுதான் லிவர் ஃபெயிலியர்னால டெத் ஆகுது. Most common cause of death in cancer, அதாவது ஒரு கேன்சரில் ஒருத்தவங்க உயிர் இழக்கிறாங்க, அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேன்சர் நோய் கிடையாது, தொற்று நோய் தான். இவரோட உறவினர் கூட வந்து ஒரு இது கொடுத்துருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பாத்ரூமில் வந்து அவருக்கு வந்து டாய்லெட் போகும்போது வந்து ரத்தம் மாதிரி போயிருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக் குரூப். இப்போ நம்மளுக்கு பெருங்குடல் Cancer, சிறுகுடல் Cancer, லிவரில் இருந்ததுன்னா இந்த மாதிரி ரத்தங்கள் போகும்.
என்ன பண்ணியிருந்தா அவரை காப்பாற்றிருக்கலாம் சார்? ஏன்னா தொடர்ச்சியாக நிறைய சீரியல் ஆர்டிஸ்ட், ஆக்டர் நிறைய பேர் இறக்குறாங்க கேன்சர்னால. என்ன பண்ணியிருந்தா அவரை காப்பாற்றிருக்கலாம்?
ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் கேர் தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான டைமை நம்ம ஒதுக்குறது இல்லை. அப்போ நம்ம உடம்பு வந்து என்ன சொல்லுது, நம்ம உடம்புக்கு வந்து என்னென்ன நடக்குதுன்ட்டு நம்மளுக்கு தான் தெரியும். அப்படின்னும் போது கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் டைம் ஒதுக்க வேண்டிய தேவை வந்து இருக்குது. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாகுது. ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப அதிகமாகுது. அப்படி ஆகும்போது நம்ம சீக்கிரமாக உறுப்புகளாக வந்து டவுன் ஆகுது. மூணாவது ரொம்ப முக்கியம் வந்து பேப்பரே போட்டிருக்கான், சாப்பாடுக்கும் கேன்சருக்கும் சம்மந்தம் இருக்குது. மக்களுக்கு இன்னொரு இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்தந்த அறிகுறிகள் இருந்தால் இப்போ போய் நீங்கள் இதை டெஸ்ட் எடுங்க அப்படின்றத வந்து தாண்டி முதல்ல ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வராமையே தடுங்கன்றது தான் நம்ம மேட்டராக இருக்குது.
சார், சீரியல் ஆர்டிஸ்ட் நேத்ரனுக்கு வந்து Cancer ட்ரீட்மெண்ட் எடுத்தும் காப்பாற்ற முடியாமல் இறந்து போயிட்டாரு. அவரோட கண்டிஷன் என்ன சார்?
இல்லை, நீங்களே வந்து சொல்லியிருக்கீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து புற்றுநோய் புற்றுநோய் வந்து பார்த்திங்கன்னா ல ஒரு இடத்துல மட்டும் இல்லாமல் பல்வேறு இடத்துல பரவுறது தான் முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்குது. ஏன்னா அதே அறிக்கையிலையும் கொடுத்துருந்தாங்க, லிவரும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த புற்றுநோயை வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வந்து நம்ம இளையராஜாவோட மகள் பவதாரணி சார் கேஸாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த பேஷண்ட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி பிரபல நடிகர் இர்ஃபான் கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் இயர் பேக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேன்சரோட விக்டிம்ஸாக வந்து இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த Cancer பற்றியான அவேர்னஸ் வந்து நிறைய பேருக்கு போய் சேரணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து இருக்குது. இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, கேன்சர்னால் முதல்ல என்ன அப்படின்னே பல பேருக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் புரிதல் தெரியும். கேன்சர்னால் அது ஒரு ஏலியன் போல நினச்சிக்கிறாங்க. கேன்சருன்றது என்னென்னா, இப்போ நம்ம உடம்பு இருக்குல்ல, அந்த உடம்புலாம் எதால் செய்யப்பட்டிருக்குன்னா செல்ஸ், அதாவது அணுக்கள்னால செய்யப்பட்டிருக்கு.
கேன்சர்ன்றது என்னன்னா அந்த அணுக்களே டிஃப்ரெண்ட்டான ஒரு அணுக்களை உருவெடுக்குது. அதாவது அப்நார்மல் செல்ஸ், அது பேர் தான் நம்ம கேன்சர்னு சொல்கிறோம். இந்த அப்நார்மல் செல்ஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே போகும். இப்போ இந்த கேன்சருக்குன்னு சொல்லி சார் ஒரு ரெண்டு கேரக்டர் இருக்குது. முதல் கேரக்டர் என்னன்னா ரொம்ப ஸ்பீடாக வளரும். நம்ம உடம்புல இருக்கிற மொத்த சக்தியுமே அதை எடுத்துக்கிட்டு அது வளர்ந்துக்கிட்டே போகும். ஸோ நம்ம உடம்போட சத்து குறையும். இதுதான் கேன்சரோட ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான வந்துட்டு அதோட யூனிக் ஃபியூச்சர் ஒன்று. ரெண்டாவது ஃபியூச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது வளர்ந்துக்கிட்டே போகும்போது அங்கே மட்டும் இருக்கணும்னு நினைக்காது, மற்ற எல்லா இடத்துலையும் வந்து அதோட கிளைகளை பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணணும், குட்டி போடணும் அப்படின்னு நினச்சி வேற வேற இடத்துல பரவ ஆரம்பிக்கும். இது பேர் தான் மெட்டாஸ்டேசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வந்து கேன்சரோட யூனிக்கான ஃபியூச்சர். இப்போ இந்த ரெண்டு நடக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்தை வச்சு தான் ஒருத்தவங்க ஏன் இறக்குறாங்கன்னு சொல்ல முடியும். இப்போ வந்து எல்லா இடத்துலையும் குட்டி போட்டுக்கிட்டே போகுதுன்னா அந்தந்த உறுப்புகள் செயலிழக்குது. இப்போ எக்ஸாம்பிள் கிட்னிக்கு பரவுது, லிவருக்கு பரவுது.
ம்
இப்போ இது ஒரு கேஸ் பாருங்க, லிவருக்கு பரவி இருக்கு. அப்போ லிவருக்கு செயலிழக்குது அப்படின்னும் போது அதுதான் லிவர் ஃபெயிலியர்னால டெத் ஆகுது. கிட்னி செயலிழக்குதுன்னு போது கிட்னி இல்லாமல் ஒருத்தர்னால வாழ முடியாது. அப்போ சிறுநீர் எப்படி போகும்? ஓகேங்களா? ஸோ எண்ட் ஆர்கன் டேமேஜ் வந்து one of the important reason for death. இது ஒன்று. ரெண்டாவது நான் சொன்னேன் அந்த கேன்சரோட யூனிக் ஃபீச்சர் ஸ்பீடாக வளரும், நம்ம உடம்புல இருக்கிற சத்தெல்லாம் எடுத்துக்கொண்டு. அப்போ நம்ம உடம்புல இருக்கிற சத்தெல்லாம் எடுத்துருச்சுன்னா அப்போ நம்ம உடம்போட எதிர்ப்பு சக்தி என்ன ஆகும்? ரொம்ப டவுன் ஆகும். அப்போ இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ எதிர்ப்பு சக்தி ரொம்ப டவுன் ஆச்சு அப்படின்னா அவங்க என்ன ஆகும் அப்படின்னா தொற்று நோய்கள் வந்து அவங்கள தாண்டி தாக்கி ருத்ரதாண்டவம் ஆடுன்றது தான் மேட்டராக இருக்குது. அப்போ எனி தொற்று நோய், ஒரு டிபிஎன் நோயாக இருக்கட்டும், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவாக இருக்கட்டும், வைரஸாக இருக்கட்டும், ஃபங்கஸாக இருக்கட்டும், இது உள்ளே வந்து இந்த கேன்சர் பேஷண்ட்டை உடனே வந்து கொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நீங்கள் புக்கில் எடுத்து பாருங்கள், ஆன்காலஜி புக்கிலலாம் most common cause of death in cancer, அதாவது ஒரு கேன்சரில் ஒருத்தவங்க உயிர் இழக்கிறாங்க, அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேன்சர் நோய் கிடையாது, தொற்று நோய் தான். ஸோ கேன்சர் பேஷண்ட்டுக்கு எதிர்ப்பு சத்து குறையுது, தொற்று நோய் வருது, ஆளை தூக்குது.
ம்
இல்லை கேன்சர் பேஷண்ட்டுக்கு வேற இடத்துக்கு பரவுது, அந்த உறுப்பு டேமேஜ் ஆகுது, ஆளை தூக்குது. ஸோ இது ரெண்டு தான் இந்த கேன்சரில் முக்கியமான டெத்துக்கான காரணமாகவும் இருக்குன்றது தான் நம்ம முதல் கட்ட பார்வையாக வைக்கிறேன்.
ஓகே. அவங்க பொண்ணு வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க, அப்பா கீமோதெரபி எடுத்துகிட்டு இருக்காரு, சீக்கிரம் சரியாகி வந்துருவாருன்ற மாதிரி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவே இருந்தாங்க. ஆனால் கீமோதெரபி கொடுத்தும் சரியாகலையே சார்.
ஆமாம் ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப துரதிருஷ்டமாக இந்த இடத்துல தான் அந்த ஸ்டேஜிங்கிற டாப்பிக்கை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. ஸ்டேஜிங்ன்றது என்னென்னா எந்த ஸ்டேஜில் கேன்சர் இருக்குது. இதுவும் நிறைய பேருக்கு புரியறதில்லை. என்ன சார் சும்மா ஸ்டேஜ் நாலு அஞ்சு, இப்போ சில பேர்லாம் போடுறான் ஸ்டேஜ் டென்னாமே அப்படின்றான். மொத்தமே நாலு ஸ்டேஜ் தான் எனி கேன்சருக்கு. இது என்ன இந்த நாலு ஸ்டேஜ்ன்றது ரொம்ப முக்கியம். இப்போ ஸ்டேஜ் ஒன்று அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எனக்கு நுரையீரல் கேன்சர் அப்படின்ற மாதிரி ஒரு வச்சுக்கிட்டோம்னா, எனக்கு ஸ்டேஜ் ஒன்றுனா கேன்சர் நுரையீரலில் மட்டும்தான் இருக்குது, அதோட சைஸ் ரெண்டு சென்டிமீட்டர் தான், அது ஒன்று. ரெண்டுன்னும் போது அதோட சைஸ் வந்து நாலு சென்டிமீட்டர் ப்ளஸ் கொஞ்சம் நெறிக்கட்டி ஏதாவது ஒன்று ரெண்டு பக்கத்துலேயே.
மூணுன்னும் போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த நுரையீரலுக்கு இருக்கிற அவுட்டர் சர்ஃபேஸ்க்கும் போயிடுச்சு, சைஸ் வந்து ஒரு அஞ்சாறு சென்டிமீட்டருக்கு போயிடுச்சு. இது மூணு. நாலுன்றது நுரையீரலை தாண்டி வேற வேற உறுப்புக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. இருதயத்துக்கு போயிடுச்சு, வயிற்றுக்கு போயிடுச்சு, குடலுக்கு போயிடுச்சு, மூளைக்கு போயிடுச்சு, எலும்புக்கு போயிடுச்சு. இது நாலு. அப்போ இந்த ஸ்டேஜஸில் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஸ்டேஜ் நாலுன்றது உடம்பு ஃபுல்லாக பரவன விஷயம், ஸ்டேஜ் ஒன்றுன்றது அந்த இடத்துல மட்டும் இருக்கிற விஷயம். அப்போ ஒரு பேஷண்ட் ஸ்டேஜ் ஒன்ல வந்து நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அந்த இடத்த மட்டும் வெட்டி எடுத்தா நூறு சதவீதம் பேஷண்ட்டை காப்பாற்றப்படுவார்கள். அந்த மாதிரி நூறு பேர் இல்லை ஆயிரம் பேர் லட்சம் பேர் காப்பாற்றிக்கிட்டு இருக்கும். புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அன்னவேரா இருக்கிறதுனால என்ன ஆகுறாங்கன்னா வரும்போதே இந்த எண்டு ஸ்டேஜுக்கு வராங்க.
ம்
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஸ்டார்டிங்குக்கும் எண்டுக்கும் நம்மளுக்கு டைம் கேப் இருக்குல்ல, ரொம்ப டைம் கிடையாது. இப்போ ஆரம்பிக்கிறது ஒன்னுன்னு இருந்ததுன்னா டப் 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 டப்னு ஸ்டேஜ் ஃபோர் போயிடும் ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துலேயே. அப்போ நம்மளுக்கு கேப் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பாருங்க. அப்போ வரும்போதே ஸ்டேஜ் ஃபோர்னு வரும்போது அப்போ டாக்டருக்கு அங்கே என்ன ஆப்ஷன் இருக்கு? அப்போ ஆப்ஷன் நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ண முடியாது, ஏன்னா உடம்பு ஃபுல்லாக பரவிடுச்சு. எத்தனை இடத்துல வெட்டுவீங்க? பிரெயினை வெட்டுவீங்களா, லிவரை வெட்டுவீங்களா, கிட்னியை வெட்டுவீங்களா? எத்தனை வெட்ட முடியும்? வெட்ட முடியாது. அப்படின்ற போது பார்க்கும்போது நம்மளுக்கு கீமோதெரப்பி மட்டும்தான் ஒரு ஆப்ஷனாக வந்து அமையுது. ஆனால் அந்த கீமோதெரப்பியோட வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த கேன்சரோட க்ரோத்தை வந்து குறைக்குதே தவிர அந்த கேன்சரை ஃபுல்லாக அழிக்க முடிய மாட்டேங்குது ஸ்டேஜ் நாலுல.
ம்
ஆனால் அதே ஸ்டேஜ் ஒன்று டூவில் அறுவை சிகிச்சை மற்றும் கீமோதெரப்பி நூறு பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்குது. ஸோ இதனால் நான் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, என்ன சார் மருந்து கொடுத்து சரி பண்ணலையன்றது பொத்தம் பொதுவான வார்த்தை. இந்த மருந்து கொடுத்து சரியாகலையன்றது மருந்து எந்த ஸ்டேஜில் கொடுத்தாங்கன்றது தான் மேட்டர். ஒன்னில் கொடுத்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர், டூவில் கொடுத்தா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் க்யூர், த்ரீல கொடுத்தா ஃபிஃப்டி பர்சன்ட் க்யூர், ஃபோரில் கொடுத்தா சான்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் கம்மியாக போயிடுது. அதனால எந்த ஸ்டேஜ்ன்றது தான் நம்ம பாயிண்ட்.
சரி, இப்போ nethran அவருக்கு ஸ்டார்டிங்கில் என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் காட்டியிருக்கும் சார் அவரோட கண்டிஷன்?
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இது இதையே நான் வந்து மக்களுக்கு புரியறதுக்காக எளிமையாக போய் ரெண்டு விஷயமா பிரிக்க பார்க்குறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பொதுமையான சிம்டம்ஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக் சிம்டம்ஸ். அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, பொதுமையானதான் எந்த கேன்சராக வந்தாலும் இந்த ரெண்டு மூணு அறிகுறி காமன். அதில் முதல் ஒன்று விஷயம் நான் வந்து சிம்பிளாக என்ன சொன்னேன், Cancer வளர்ந்துக்கிட்டே போதும் நம்ம உடம்போட நம்ம உடம்போட சக்தி ஃபுல்லாக எடுத்துக்குதுன்ட்டு. அப்போ ஆளுக்கு சிக்னிஃபிகண்ட் வெயிட் லாஸ், அதாவது தாறுமாறான வந்து எடை குறைப்பு, ஓகேங்களா. ஒரே மாசத்துல அஞ்சு கிலோ குறைஞ்சிட்டான் எப்படின்னே தெரியல அப்படின்றது வந்து நம்மளுக்கு அலர்ட். பசியே எடுக்க மாட்டேங்குது, இது ரொம்ப முக்கியமான அலர்ட். ஆள் ரொம்ப வயசான மாதிரி ஆயிட்டானே, ரொம்ப ஒரு மாதிரி உருகிட்டானே திடீர்னு, நல்லா இருந்தா திடீர்னு இப்படி ஆயிட்டானே, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக எல்லா கேன்சர்லேயும் காமனான சிம்டம்ஸாக இருக்குது. இன்னொரு ஆங்கிள் நம்ம எடுத்து பார்க்கும்போது ஸ்பெசிஃபிக் உறுப்புகள். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட உறவினர் கூட வந்து ஒரு இது கொடுத்துருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பாத்ரூமில் வந்து அவருக்கு வந்து டாய்லெட் போகும்போது வந்து ரத்தம் மாதிரி போயிருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக் உறுப்பு. இப்போ நம்மளுக்கு பெருங்குடல் Cancer, சிறுகுடல் Cancer, லிவரில் இருந்ததுன்னா இந்த மாதிரி ரத்தங்கள் போகும். இப்போ இதே நுரையீரல Cancer இருந்ததுன்னா இரும்பி சளியில ரத்தம் வரும். இதே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேற ஒரு உறுப்புல Cancer இருந்தால், இப்போ லிவரில் வந்து இருக்கும்போது மஞ்சக்காமால் அதிகமாகும். இப்போ எக்ஸாம்பிள் பவதாரணி அம்மாவோட கேஸ். ஸோ இந்த மாதிரி உறுப்புகள் சார்ந்த வந்து சிம்டம்ஸாக வந்து இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் அறிகுறிகள். இந்த மாதிரி அறிகுறிகள் தான் அவருக்கு வந்து இருந்திருக்குன்றது நம்மளோட பாயிண்டாக இருக்கு.
இப்போ நமக்கு இந்த மாதிரி அறிகுறி இருக்குன்னா என்ன நம்ம டெஸ்ட் போய் எடுக்கணும் சார்? யாருக்கும் அது தெரிய மாட்டேங்குது இல்லையா?
கண்டிப்பாக சி இதில் நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக மக்களுக்கு இன்னொரு இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்தந்த அறிகுறிகள் இருந்தால் இப்போ போய் நீங்கள் இதை டெஸ்ட் எடுங்க அப்படின்றத வந்து தாண்டி முதல்ல ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வராமையே தடுங்கன்றது தான் நம்ம மேட்டராக இருக்குது.
ம்
இதுதான் நான் மக்களுக்கு வந்து விழிப்புணர்வாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இந்த நான் சொல்கிற அறிகுறிகள்லாம் வந்து நீங்கள் போய் எடுக்கும் போது ஸ்டேஜ் நாலுன்னுவான், அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
ம்
திருப்பி கீமோதெரப்பின்னு டைம் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வராமே தடுக்கிறதுக்கு வந்து என்ன வழி அப்படின்னும் போது தான் ஸ்க்ரீனிங் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஒன்றுமே இல்லை, நம்ம சென்னையில் ரொம்ப ஃபேமஸான இன்ஸ்டியூட் வந்து அடையார் Cancer இன்ஸ்டியூட். அவன் ஒரு போர்டு வச்சிருக்கான், ரொம்ப அழகான போர்டு. ரொம்ப ரொம்ப நான் அந்த சைடு கோட்டுப்புறம் சைடு போகும்போதெல்லாம் பார்ப்பேன். என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு cancer should not be cured, cancer could should not be இது fighted, cancer should be screened and ப்ரொடெக்டட்னு போட்டிருப்பான். என்ன அப்படின்னா வந்து புற்றுநோயை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சரி செய்யணும்னு நினைக்காத, புற்றுநோய்க்கு அகைன்ஸ்ட் சண்டை போடணும்னு நினைக்காத, புற்றுநோயை வராமல் பார்க்கறதுக்கு என்ன வழி பண்ணுவ அப்படின்றத யோசி அப்படின்றான். அதாவது என்னன்னா ஸ்க்ரீனிங் பண்ணு அப்படின்றான். ஸ்க்ரீனிங்னா என்னன்னா கண்காணிக்கிறது, நம்ம வந்து செக் பண்ணிக்கிறது. அப்போ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ போய் செக் பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. எப்போ போய் செக் பண்ணணும்னா உங்களுக்கு கெட்ட பழக்கங்கள் இருக்கா, நீங்கள் புயலை பான் பராக்கு குட்கா இந்த மாதிரிலாம் போடுற ஆளா, இல்லை சிகரெட் பிடிக்கிற ஆளா, கடந்த ஒரு பத்து வருஷமாக அதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஐடியல் கேண்டிடேட், போய் ஸ்க்ரீன் பண்ணுங்க. டாக்டர் கிட்ட போய் சார் இந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் டென் ஃபிஃப்டின்னு சொன்னீங்கன்னா எல்டிசிடின்னு ஒன்று எடுப்பார் sir, low dose C T scan. இதை வச்சு நம்ம வந்து ஒரு ஐடியா வந்து புரிஞ்சுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபேமிலி ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா தாத்தா பாட்டி அவங்க பாட்டன் பூட்டன் இவங்களுக்கெல்லாம் வந்து காமனாகவே ஒரு Cancer டிசீஸ் இருந்ததுன்னா நம்மளுக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் ஃபேமிலி ஸ்க்ரீனிங். அப்போ நீங்கள் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்ததுன்னா நீங்களும் போய் வந்து செக் பண்ணிக்கலாம். இது ரெண்டாவது ரொம்ப முக்கியம். ப்ளஸ் பெண்களுக்கு அப்படின்னு வந்து ரெண்டு இம்பார்ட்டன்ட் Cancer. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மார்பகங்கள் புற்றுநோய், இன்னொன்று வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். இது பெண்களுக்கு மட்டும்தான் எஸ்பெஷலி வரும். அப்போ பெண்கள் வந்துலாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் இஷ்யூஸ் இருக்குது, மென்சஸ் இஷ்யூலாம் இருக்குன்னா நீங்களே குளிக்கும் போது உங்களோட மார்பகங்களை செல்ஃப் எக்ஸாமினேஷன் அழுத்தி பார்த்து அதாவது உருள்தா அப்படின்றது. ஸோ நீங்கள் சின்னதாக உருள்றது நீங்கள் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே போய் செக் பண்ணலாம். இப்போலாம் ஏர்லி மேமோகிராஃபின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கே வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த யங் லேடிஸ்லாம் இந்த ஹெச்பிவின்ற வேக்சின் போடுங்கன்ற நான் ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் வேக்சின் கர்ப்பப்பை பை புற்றுநோயை வந்துட்டு தொண்ணூறு விழுக்காடு குறைக்குது. அப்போ இந்த அவேர்னஸ்லாம் தான் நான் மக்கள்கிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறேன். Cancer ஃப்ரீ சொசைட்டியாக மாற்றணும்னு நினைக்கிறேன். அப்படின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அவேர்னஸ் எல்லாம் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் நம்மளோட முதல் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கே தவிர, மஞ்சக்காமாலை வந்துருச்சுன்னா போய் நீங்கள் என்ன டெஸ்ட் எடுங்க, இதை போய் இந்த டெஸ்ட் எடுங்க, இதெல்லாம் லாஸ்ட் ஸ்டேஜுக்கான இது. அது நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவையெல்லாம் வரக்கூடாது. அந்த பாசிட்டிவ் இன்டென்ட் தான் நம்மளுக்கு
என்ன பண்ணியிருந்தா அவரை காப்பாற்றிருக்கலாம் சார்? ஏன்னா தொடர்ச்சியாக நிறைய சீரியல் ஆர்டிஸ்ட்டு, ஆக்டர் நிறைய பேர் இறக்குறாங்க Cancer னால. என்ன பண்ணியிருந்தா அவரை காப்பாற்றிருக்கலாம்?
ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் கேர் தான் சார். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் என்ன கூட வச்சுக்கோங்களேன், உங்களை கூட வச்சுக்கோங்களேன், பாவம் காலிலேருந்து நீங்களும் அங்கே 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 நம்மளை நீங்கள் வந்து ஓடுறீங்க. நாமளும் பாருங்கள் வரோம் ஹாஸ்பிட்டல் பேஷண்ட்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான டைமை நம்ம ஒதுக்குறது இல்லை. அப்போ நம்ம உடம்பு வந்து என்ன சொல்லுது, நம்ம உடம்புக்கு வந்து என்னென்ன நடக்குதுன்ட்டு நம்மளுக்கு தான் தெரியும். அப்படின்னும் போது கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் டைம் ஒதுக்க வேண்டிய தேவை வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா my time ஒதுக்க வேண்டிய தேவைன்னா என்னோட உடல் உபாதைகளுக்கு ஏற்ற மாதிரி அதோட செக்கப் பண்ணி நான் கரெக்டாக இருக்கேனா அப்படின்ற மாதிரி நம்ம செக்கப் பண்ணாலே ஈஸியாக முடிஞ்சிடும். இது ஒன்று. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாகுது. ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப அதிகமாகுது. அப்படி ஆகும்போது நம்ம சீக்கிரமாக உறுப்புகள்லாம் வந்து டவுன் ஆகுது.
அப்போ வந்து அதுவும் வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் அமைதுனும் போது நம்மளோட ரெஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அமையுது. மூணாவது ரொம்ப முக்கியம் வந்து பேப்பரே போட்டிருக்கான், சாப்பாடுக்கும் கேன்சருக்கும் சம்மந்தம் இருக்குது. அப்படின்னா என்ன என்ன ஆங்கிளில் சொல்கிறேன்னா, நியூட்ரிஷனில் நிறைய பேர் வந்து இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இல்லாத நியூட்ரிஷனாகவே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் Cancer உண்டாக்குறதெல்லாம் வந்துட்டு அடக்கிறது, நிறுத்துறது. இப்போ நல்ல example of very good antioxidant பார்த்தீங்கன்னா vitamin C and vitamin E. இது எங்கே ரொம்ப ரொம்ப அதிகமாக கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து காய்கறிகள் மற்றும் பழங்கள், எஸ்பெஷலி பழங்கள். அந்த பழங்களில் வந்து இந்த இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நெல்லிக்காய், லெமனு, இதெல்லாம் ரொம்ப அதிகமாக கிடைக்குது. ஆனால் எத்தனை பேர் வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம டெய்லி சாப்பிட்றோம் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக அமையுது. அப்போ எல்லாருமே வந்து மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட ஜென்ரலாக பரோட்டாவோ, நை மத்தியானம் பிரியாணியோ, நைட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டோன்னு போயிட்டு இருக்கும்போது இந்த பழங்களை நம்ம மறக்கிறது, கெட்ட விஷயங்களை அதிகமாக எடுத்துக்கிறது, ரெஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்றிக்கிறதுன்னும் போது Cancer உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக நம்மளே கொடுக்குறோமோ அப்படின்றது தான் நம்ம பாயிண்ட்டாக இருக்குது. அப்போ தயவு செஞ்சு நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு nethran சார் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் வந்து செல்ஃப் கேர் பண்ணி டயட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வேக்சினேட்லாம் கரெக்டாக பண்ணி ஃபேமிலி ஸ்ட்ரிக் ஸ்க்ரீனிங் பண்ணி கெட்ட பழக்கங்கள் எதுவும் இல்லாமல் இருந்தாலே இந்த கேன்சரை வந்து ஈஸியாக விழுத்தலாம் அப்படின்றது தான் நம்மளோட பாயிண்ட்டாக இருக்குது.
சார் ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி sir.
Milky Mist paneer, Milky Mist paneer.
Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.